காலை தியானம் ஜனவரி 20, 2024. தலைப்பானது ஒப்படைத்தலில் அவசியம். நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். எரேமியா 29:13. நாம் முழு இருதயத்தோடு அவர் தேடும்போது நாம் அவரை கண்டு கொள்வோம். நம்முடைய இருதயம் முழுவதும் தேவனுக்கு இணங்கி போக வேண்டும். தேவன் நம்மை 90% அல்ல, 100% அவரிடம் நம்மை ஒப்படைக்க அழைக்கிறார். அவருடைய சாயலை அடைய இந்த 100% ஒப்படைத்தால் அவசியம். இல்லை என்றால் அவரது திவ்ய சாயலை நாம் ஒருபோது பெற்றுக்கொள்ள முடியாது. சுபாவத்தின்படி நம் தேவனிடத்தில் இருந்து பிரிக்கப்பட்டவர்கள். நம்முடைய நிர்பந்தமான நிலைமையை பரிசுத்த ஆவியான் எவ்விதமான வார்த்தைகளில் விவரிக்கிறார் என்று பாருங்கள். அக்கிரமர்களிலானாலும் பாவங்களிலானாலும் மரித்தவர்கள் நம் சரீர பிரகாரம் உயிரோடு காணப்பட்டாலும் நாம் நம்முடைய பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் மரித்தவர்களாக காணப்படுகிறோம். இன்னும் நீங்கள் ஏன் அடிக்கப்பட வேண்டும்? அதிகம் அதிகமாய் விலக்கி போகிறீர்களே. தலையெல்லாம் வியாதியும் இருதயமெல்லாம் பலட்சமுமாய் இருக்கிறது. உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அதிலே சுகமே இல்லை. அது காயம், வீக்கமும் இரணமும் அது கீழ் பிதிக்கப்படாமலும் கட்டப்படாமலும் எண்ணெயினாலும் ஆற்றப்படாமலும் இருக்கிறது. ஆனாலும் தேவன் இந்த பாவியை நேசிக்கிறார். தேவன் நம்மை குணமாக்கவும் பாவத்தில் இருந்து விடுதலையாக்கவும் விரும்புகிறார். அவர் தம்முடைய சீஷரை ஒருபோதும் பலவந்தம் செய்வதில்லை, கட்டாயப்படுத்துவதில்லை. முழு மனதோடு உணர்வோடும் செலுத்தப்படாத வணக்கத்தை அவர் விரும்புவதில்லை. நம் தேவனிடத்திலிருந்து பிரிப்பவர்கள் எவைகளோ அவைகளை விட்டு விலகுவதே ஒப்படைத்தல் ஆகும். ஒரு குடியிருப்பு பகுதியில் ஒரு மளமளவென்று பற்றி கொண்டிருந்தது. அதிலே ஒரு சிறுமி சிக்கி கொண்டு அலறி கொண்டிருந்தாள். அப்போது தீயணைப்பு வாகன உதவியாளர்கள் சிறுமியை மேலிருந்து குதிக்கும்படி வேண்டிக் கொண்டனர். ஆனால் சிறுமிக்கு பயம் அதிகம், அவனால் குதிக்க முடியவில்லை. பிறகு அவன் தந்தை அந்த சிறுமி பெண்ணிடம் தன் கீழே இருப்பதையும் அவள் விழாமல் இருக்க வழி காட்டப்பட்டிருந்தது கூறி அவனை கீழே குதிக்கும்படி கூறினார். சிறுமி தன் தந்தை இருப்பதால் தன்னை கீழே விட மாட்டார் என்கிற நம்பிக்கையோடு தன் முழுமையா தகப்பனிடம் ஒப்பு கொடுத்து குதித்து தன்னை காத்து கொண்டாள். முழுவதுமாக ஒப்படைக்கும் போது நிச்சயம் நம்மை அழிவுக்கு விலக்கி மீட்டு நித்திய ராஜ்யத்திற்கு அழைத்து செல்வார். நாம தேவனோடு இசைந்திருப்போம். அன்பான தேவனே ராஜா, உன் பாதையில் எங்களை ஒப்படைக்கிறோம் அப்பா. தியாக பலியாக ஒப்படைக்கிறோம் அப்பா. எங்கள் முழு இதயத்தோடு உன் பாதையில் ஒப்படைக்கிறோம் அப்பா. அப்படிப்பட்ட கிருபையை தாரும் அப்பா. நீர் எங்களோடு இருக்கும்போது நாங்கள் எந்த காரியத்தை குறித்து நாங்கள் பயப்படாதபடி காரியத்தில் கர்த்தாவே பாதையில் வளரும்படி எங்களை கிருபை செய்ய வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.